ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அடித்தளம் நல்லா இருந்தாதான் அந்த அமைப்பு நல்லா இருக்கும். வடிவேல் சொல்ற மாதிரி பேஸ் மட்டும் நல்லா இருந்தாதான் பில்டிங் ஸ்ட்ராங்கா நிற்கும். பேஸ் மட்டும் வீக்கா இருந்தா அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா நிற்காது. ஒரு வேலை நம்ம ஆரம்பிக்கிறோம், அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது நம்ம முதல்ல இதுல என்ன மனசுல எடுத்துக்கிறோம்னா அந்த ஆரம்பிக்கிற நாள் நல்லா இருக்கணும், சுப முகூர்த்தம் நல்லா இருக்கணும், வாஸ்து நல்லா இருக்கணும், நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கணும். நல்ல நேரத்துல நல்ல நாள் ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த நாள் ஃபுல், அந்த வருஷம் ஃபுல்லாக சூப்பராக போகுன்றது ஒரு ஐதீகம். அப்படி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, பொதுவாக தனுசு ராசின்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த வருடம் பிறக்கும் போது உங்க ராசியில ஐந்து யோகத்தோட ஆரம்பிச்சிருக்கிறார். ஒரு யோகம், ரெண்டு யோகம், மூணு யோகம் கிடையாது, ஐந்து யோகம். ஐந்து யோகம் என்னென்ன யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு அதிபதி யாருன்னா முதல்ல குரு. குருவும் செவ்வாயும் இணையும் போது, ஒரு வீட்டுல சேரும் போது, தொடர்பு கொள்ளும் போது அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள் யோகம். அப்போ உங்க வீட்டுல தான் செவ்வாய் வந்து இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ குரு மங்கள யோகம் ஏற்படுதா? ஒண்ணு. ரெண்டாவது, உங்க வீட்டுக்கு பதினொன்னாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் உங்க வீட்டுல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப சுக்கிர மங்கள யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ரெண்டு. மூணாவது, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இரு ராஜ கிரகங்கள், ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி குரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், இரு ராஜ கிரகங்களும் ஒன்னா சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. மூணு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி கன்னி ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் பகவானும் உங்க வீட்டுல தான் இருக்கிறார். கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்க வீட்டுல இருக்கிறார். அப்ப புதனும் சூரியனும் இணையும் போது புதன் ஆதித்ய யோகம். அப்ப இது போக சுக்கிரனும் சூரியனும் பார்க்கும்போது சூரியன் ஆதித்ய யோகம். இதெல்லாம் யாருக்குங்க இந்த வாய்ப்பு கிடைக்கும்? நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், குரு மங்கள யோகம், இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய வாய்ப்பு. அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிர மங்கள யோகம். இந்த ஐந்து யோகத்தோட இந்த வருடம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிச்சிருக்குது.
சொல்றதுக்கெல்லாம் நல்லாதாங்க சாமி இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடந்தீங்க. சாதிக்க முடியாம, சம்பாதிக்க முடியாம, சம்பாதிச்ச பணம் சேஃப்டி பண்ண முடியாம, மிச்சம் வைக்க முடியாம, குடும்பத்துல பிரச்சனைகளோட, தொழில் இல்லாம, தொழில் இருந்தும் நிம்மதி இல்லாம, மன அழுத்தத்துல பல ரோகத்துல இருந்தீங்க. இதெல்லாமே நடந்தது. இதுக்கெல்லாம் என்ன சாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. ரெண்டரை வருஷம் கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்க ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. ரொம்ப மன உள உளைச்சல், மன அழுத்தம் நிறைய இருக்கும். இதெல்லாம் எப்ப சாமி தீரும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாமே உங்களுக்கு தீரப்போகுது. ஆதாரத்தோட சொல்ற கேளுங்க. ஒரு கிரகம், அதாவது ஒரு ராசி பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா மாத கிரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த ஐந்து கிரகம் மாசம் மாசம் பார்ப்பாங்க இல்லைங்களா? தமிழ் மாசம், ஆங்கில மாதம் எல்லாம் பலன் பார்க்குறீங்க பாத்தீங்களா? அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் தான் அடிப்படையா எடுத்துக்கிறோம். ஆனா வருஷ பலன் போயிட்டீங்கன்னா ராகு, கேது, குரு, சனி, இந்த நாலே கிரகங்கள் தான். ராகு, கேது, குரு, சனி, இந்த நாலே கிரகங்கள் தான். அப்ப இந்த நாலு கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுனாவே ஒண்ணுதான். சொல்லும் போது ராகு கேது ரெண்டு கிரகம் தனித்தனியா இருந்தாலும் ராகு கேதுனா ஒண்ணுதான். அப்ப சனி பகவான் வந்து மீன ராசியில இருந்து உங்க ராசியை பத்தாம் இடமா பாக்குறாரு. ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வை சொல்ற தெரிஞ்சுக்கோங்க. சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப மீனத்திலிருந்து மூணாவது ராசியா ரிஷப ராசி பாக்குறாரு, ஏழாம் ராசியை கன்னி ராசி பாக்குறாரு, பத்தாம் ராசியை உங்க ராசி தான் சனி பாக்குறாரு. அதுக்குதான் பழமொழி சொல்லுவாங்க, சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், சனி தடுப்பார் எவர் கொடுப்பார். சனி கொடுத்தாலும் கெடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அவர் முடிவு எடுத்துட்டாருன்னா எடுத்ததுதான். அப்ப சனி என்னங்க முடிவு எடுத்திருக்கிறாரு? பத்தாம் இடமா பாக்குறாரு சாமி. சொந்த தொழில் ஆரம்பிக்க போறீங்க, சுய தொழில் ஆரம்பிக்க போறீங்க, ஏற்கனவே செஞ்சுட்டுங்க கஷ்டத்துல போயிட்டு இருக்குதுன்றீங்களா? அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவான் டைரக்டா உங்க ராசி பத்தாம் இடமா பாக்குறாரு. தொழில் இருக்கிற சங்கடம் சரியாகும், தொழில் இருக்கிற பிரச்சனை தீரும், தொழில் இருக்கிற மன அழுத்தங்கள் குறையும், வேலையில பிரச்சனை இருந்தாலும் தீரும், மன சங்கடங்கள் இருந்தாலும் சரியாகும், வேலை இல்லாம இருந்தாலும் வேலை கொடுத்துருவாரு, டெம்பரவரியா வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் பர்மனண்டாக்கி கொடுத்துருவாரு. நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு கைத்தட்டல், பாராட்டுகள், அங்கீகாரம் கண்டிப்பா கொடுத்துருவாரு. நீங்க எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பயணம் அற்புதமா இருக்க போகுது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்.
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடமா உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து ஏழாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. ஏழாம் இடம்னா என்ன? கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம். குரு தான் மாங்கலிக்காரகனே. கல்யாணம் ஆகலைன்னா நம்ம என்ன கேட்கிறோம்? ஐயா எனக்கு கல்யாணம் ஆகல, எப்ப எனக்கு குரு பார்வை வருது பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றோம் இல்ல. அப்ப குரு பார்வை உங்க ராசிக்கு ஏழாம் இடமா பார்க்கிறாரு, மாங்கல்யஸ்தானமா பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு ஏழுல கலஸ்தர குருவா இருக்கிறாரு. குரு உங்க ராசி ஏழாம் இடமா டைரக்டா பாக்குறாரு. அப்ப ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருந்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு. அப்ப ஏழுல தான் குரு இருக்கிறார். அப்ப உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். கல்யாணம் பண்ணிட்டு சாமி போராட்டமா இருக்குது, நிம்மதியே இல்லை, எங்களுக்குள்ளார கீரி மம்பா இருக்கிறோம், நாங்க எப்பதான் சந்தோஷமா இருப்போம், அந்த கேள்வி எல்லாம் உங்க மனசுல வரும். அப்ப உங்களுக்கு திருமண தடைகள் விலகும், திருமண வாழ்க்கையில சுபட்சம் ஏற்படும். ரெண்டாம் தரமா முயற்சி பண்றவங்களுக்கு கூட இது நடக்கும். குறிப்பா லவ் மேட்டர், காதல் சக்சஸ் ஆகும் நூறு சதவீதம். நான் ஒரு தலை பட்சமா லவ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, இதெல்லாம் இப்ப நடக்குமா? சூப்பரா நடக்கும், பயப்படவே வேண்டாம். அப்ப உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் குரு பார்க்கறதுனால திருமண தடைகளும் விலகும். அப்ப குரு பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துருவார். புத்திரக்காரனே குரு குரு தான். எனக்கு கல்யாணம் நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, ஏன் இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு குழந்தைகள்ன்றீங்களா? உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்திர பாக்கியத்தை கொடுத்துறாரு. சனி பார்த்தா உங்களுக்கு தொழில் இருக்கிற தடைகள் விலகி கொடுத்துறாரு. குரு பார்த்தா திருமணத்தை கொடுக்கிறாரு, புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறாரு. இது போக ராகு கேது பார்வை பார்த்தா மூணு ஏழு பதினொன்னு. கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மூணாம் இடமா உங்க ராசி பார்க்கிறாரு. மூணு ஏழு பதினொன்னு மூணாம் இடமா உங்க ராசி பார்க்கிறாரு. ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதி போல கெடுப்பார் இல்லை. ராகுன்றவர் யாரு? மண்ணு, மன, பூர்வீக சொத்து, இதெல்லாம் ராகு தான். பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேரும். பிரிஞ்சிருக்கக்கூடிய பிரச்சனையா இருந்த வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பமும் சரியாகும். தைரியஸ்தானமா ராகு பார்க்கறதுனால ஒரு இடம் வாங்கியிருந்து கிரையம் பண்ண முடியல கிரையம் ஆகும். பூர்வீக சொத்துல வில்லைங்க இருக்குதுன்னா சரியாகும். அக்கா தங்கச்சி ஒத்துக்கல, அண்ணன் தம்பி ஒத்துக்கல, அப்பா அம்மா ஒத்துக்கல, சம்மதிக்கல அப்படின்னா இதெல்லாம் கண்டிப்பா சரியாகும். பூர்வீக சொத்துல இருக்கிற தடை விலகும், சொந்த பந்தத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகும், பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேருவீங்க, கருத்து வேறுபாடெல்லாம் கண்டிப்பா சரியாயிடும்.
அப்ப இந்த மாதிரி நேரத்துல பேங்க் பிரச்சனை, பைனான்ஸ் பிரச்சனை, அதாவது வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே ஓரளவுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. லோன் போட்டிருக்கிறேங்க, சேங்ஷன் ஆகுமா? சீட்டு போட்டிருக்கிறேன், என்னால் எடுத்து ஒரு பிரச்சனை சால்வ் பண்ண முடியுமா? இல்லை அதாவது ஜுவல்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன், மேய்க்க முடியுமா? இல்லை நான் வண்டி வாகனம் எல்லாம் எடுத்துட்டு அவசரப்பட்டுட்டு என்னால் கடன் கட்ட முடியுமா? இல்லை லோன் போட்டு வீடு வாங்கிட்டேன், அந்த வீட்டு பிரச்சனை சால்வ் ஆகுமா? இது எல்லாமே கண்டிப்பா நல்லதே நடக்கும். சனி பார்த்தா பத்தாம் இடமா பார்க்கறாரு, குரு பார்த்தா ஏழாம் இடமா பார்க்கறாரு, ராகு பார்த்தா மூணாம் இடமா பார்க்கறாரு. மூணு கிரகம் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ராசி பன்னெண்டு ராசியில உங்க உங்க ராசி மட்டும்தான். இப்படி பார்க்கக்கூடிய இந்த காலத்துல நிச்சயமா சொல்றேன், அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசியல் இருக்கிறவங்களுக்கு பட்டம் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் செய்ய முடியாம இருக்கிறவங்களுக்கு சொந்த தொழில் செய்யற தருணத்தை கொடுத்துருவாரு. சொந்த வீட்டுல உட்கார்ற பிராப்தம் கொடுத்துறாரு. முதல்லங்க சொந்த வீடு உங்களுக்கு இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழு பறக்கும் போது நீ கண்டிப்பா சொல்ற சொந்த வீட்டுல இருக்க போறீங்க, நடந்தே தீரும். ஏன்னா இருபத்தி அஞ்சுல எல்லாம் ஏகப்பட்ட கஷ்டம். ஒரு சிலர்லாம் வீடு வாங்கி வித்திருப்பாங்க, சொந்த இடம் வாங்கி கிரையம் பண்ண முடியாத உட்காந்துருப்பாங்க, நகை நட்டெல்லாம் வச்சதெல்லாம் கொண்டு போய் இருந்ததெல்லாம் வச்சிருப்பாங்க, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருப்பாங்க, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு மன உளைச்சல இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமா இருக்க போகுது, மாற்றமே இல்லை. எதை பத்தியுமே நீங்க டென்ஷன் இல்லாத, குழப்பம் இல்லாத உங்க ஜாதகத்தை மட்டும் தயவு செய்து சொல்ற ஒரு தடவை பார்த்து அது எப்படி இருக்குதுன்றதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கரெக்டா டிராவல் பண்ணீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நிச்சயமா சொல்றேன், அந்த கிரிக்கெட் மேட்ச்ல ஹையஸ்ட் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சிக்ஸ் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்ய போகுது, கண்டிப்பா நடக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பொதுவாகவே உங்களுக்கு வந்து தெற்கு பார்த்து உட்காருங்க. நீங்க முதல்ல உட்கார்ந்து இருக்கிற வீடு கரெக்டா உட்காருங்க. மண்ணை தின்னாலும் மரவா தின்னுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து தெற்கு பார்த்து உட்காருங்க. உங்களோட ஆபீஸோ கடையோ வீடோ தெற்கு பார்த்து இருக்கிறத முதல்ல பாருங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு செட் ஆகும். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராசிக்கல் எது போட்டா நல்லா இருக்குன்னு பார்த்தா புஷ்ப ராகம் ராசிக்கல் போடுங்க. அப்பப்ப இந்த வீக்கா இருக்கும் போதெல்லாம் பேலன்ஸ் பண்ணும், நல்லது நடக்கும். ரெண்டாவது பார்த்தா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இல்லையா? அப்ப குரு பகவானுக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா செந்தில் ஆலங்குடி ஒரு தடவை போயிட்டு வாங்க, செந்தில் ஆலங்குடி போயிட்டு வாங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அதே மாதிரி குரு பகவானே டைரக்டா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தது, அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்த இடம் பார்த்தா திருச்செந்தூர். திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நிச்சயமா சொல்றேன் திருப்பம் நடக்கும். சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் ஒரு தடவை போயிட்டு வாங்க.
அதாவதுன்றது ஸ்ரீ வாராகி அம்மன் தஞ்சை பெரிய கோயில். இந்த மூணு ஸ்தலம் நான் ஏன் சொல்றேன்? செந்தில் ஆலங்குடி, ரெண்டாவது வந்து திருச்செந்தூர் முருகன், மூணாவது ஸ்ரீ வாராகி அம்மன், அதாவதுன்றது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில். இந்த மூணு இடம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அந்த மூணு இடத்தை மட்டும் போக முடியாது. ஆனா போயிட்டு வந்துட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த இது இது எல்லாமே உங்களுக்கு நடந்தே தீரும். கண்டிப்பா மாற்றம் கிடையாது. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் அதிகமா யூஸ் பண்ற பாருங்க. மஞ்சள் நிறம் காரு, வண்டி, பொருள், ஆடம்பர அத்தியாவசிய பொருள், இந்த ஆடை அலங்காரம், ஒரு சின்ன தோடுல இருந்து வைக்கிற பொட்டு முதல் கொண்டு கூட எனக்கு தெரிஞ்சு மஞ்சள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா நீங்க யூஸ் பண்றீங்களோ, மஞ்சள் கலர் எவ்வளவுக்கு எவ்வளவு யூஸ் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.